வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்க வளமுடன். இன்றைய பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆன்மீக குறிப்புகளை பற்றி பார்க்க போகிறோம். இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம லைக் பண்ணுங்க. பெண்கள் பின்பற்ற வேண்டிய ஆன்மீக சாஸ்திர குறிப்புகளை பின்பற்றி நடந்தால் சுப மங்களம் உண்டாகும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. அனைவருக்குமே இது ரொம்ப பயனுள்ள வீடியோவா இருக்கும். பெண்கள் எப்போதும் மூன்று இடங்களில் குங்குமம் வைக்க வேண்டும். ஒன்று மாங்கல்யம், ரெண்டு நெற்றியில், மூன்று முன் வகுட்டு மத்தியில். இது தெய்வீக பண்புகளை பெற்றுத்தரும். குங்குமம் வைப்பது உடலுக்கு நல்லது. காலையில் அடுப்பு பற்ற வைக்கும் போது அக்னி பகவானை வணங்கி இன்று சமைக்கும் உணவினை அனைவருக்கும் உண்டு ஆரோக்கியத்துடன் இருக்க வேண்டும் என பிரார்த்தனை செய்து அடுப்பை பற்ற வைக்க வேண்டும். மாலை வேளையில் அரச மரத்தை வலம் வரக்கூடாது. கோவிலுக்கு கொண்டு செல்லும் எண்ணெயை கோவில் விளக்கில்தான் ஊற்ற வேண்டும். வேறொருவர் ஏற்றிய விளக்கில் ஊற்றக்கூடாது. குத்து விளக்கு ஏற்றும் போது ஒரு திரி மட்டும் போடக்கூடாது. இரு திரியிட்டு ஒரு முகம் ஏற்ற வேண்டும். தெற்கு பார்த்து நின்று கொண்டு கோலம் போடக்கூடாது. பெருமாள் கோவிலில் தீர்த்தம் வாங்கும் பொழுது இடது கைக்கும் வலது கைக்கும் நடுவில் முந்தானை துணியை வைத்து தீர்த்தம் வாங்க வேண்டும். சுமங்கலி பெண்கள் தெற்கு முகமாக உட்கார்ந்து சிறிது மஞ்சளை தேய்த்து முகத்தில் பூசிக்கொண்டுதான் குளிக்க வேண்டும். ஆடி மாத செவ்வாய்க்கிழமையில பெண்கள் எண்ணெய் தேய்த்து மஞ்சள் பூசி குளித்து அம்மனை வழிபட்டால் மாங்கல்ய பலம் கூடும் என்பது ஐதீகம். பூஜை சாமான்களை எவர் சில்வர் தட்டுகளில் வைக்கக்கூடாது. வெள்ளி, பித்தளை, செம்பு, வெண்கலம் ஆகிய தட்டுகளில் வைக்க வேண்டும். வீட்டு பூஜை அறையில் கற்பூர தீபம் தானா அணைய வேண்டும், நாம் அணைக்கக்கூடாது. திருக்கோவிலின் பிரதான வாசல் வழியாத்தான் கோவிலுக்குள் செல்ல வேண்டும். அர்ச்சனை பொருட்களை இடது கையால் எடுத்து செல்லக்கூடாது. கோவிலில் இருந்து வீட்டிற்கு வந்ததும் சிறிது நேரம் கழித்து கை கால்கள் கழுவலாம், ஆனால் குளிக்கக்கூடாது. எலுமிச்சை விளக்கை கோவிலில் மட்டும்தான் ஏற்ற வேண்டும், வீடுகளில் ஏற்றக்கூடாது. சுவாமிக்கு எடுக்கும் ஆரத்தியில் சுண்ணாம்பு சேர்க்கக்கூடாது. மனிதர்களுக்கு எடுக்கும் போதுதான் சுண்ணாம்பு சேர்க்கணும். சனி பகவானுக்கு வீட்டில் எள் விளக்கு ஏற்றக்கூடாது. நல்ல காரியங்கள் பற்றி பேசும்போது எள் அல்லது எண்ணெய் பற்றி பேசக்கூடாது. பேசினால் சுபம் தடைபடும். திருப்பதி, திருத்தணி, பழனி, திருச்செந்தூர் போன்ற கோவில் ஸ்தலத்திற்கு சென்றால் அங்கிருந்து நேராக வீட்டிற்கு தான் வர வேண்டும், வேறெங்கும் செல்லக்கூடாது.
கோவில் மூடியிருக்கும் போதும் திருமஞ்சன பூஜையின் போதும் திரையிட்டிருக்கும் போதும் வழிபாடு செய்யக்கூடாது. குங்குமத்தை வலது கை மோதிர விரலில் இட்டுக்கொள்வது நல்லது. விக்கிரகத்திற்கு தீபாராதனை நடக்கும் போது கண்களை மூடிக்கொண்டு வணங்கக்கூடாது. பெண்கள் மாத விளக்கின் போது எக்காரணம் கொண்டும் பூ வைத்துக் கொள்ளக்கூடாது. செவ்வாய்க்கிழமை, புதன்கிழமை, பகல் வெள்ளிக்கிழமை சுத்தம் செய்யக்கூடாது. இறந்த முன்னோர்களின் படங்களை சுவாமி படங்களுடன் வைத்து வணங்குதல் கூடாது. தனியாக வீட்டில் வேறொரு இடத்தில் வைத்து வணங்க வேண்டும். வாழைப்பழம் சாப்பிட்ட பின் மோர் சாப்பிடக்கூடாது. பூஜை அறையில் தெய்வங்களை வடக்கு திசை பார்த்து வைக்கக்கூடாது. புல்லாங்குழல் ஊதும் தனி கிருஷ்ணன் படம், விக்கிரகம் ஆகியவற்றை வீட்டில் வைத்து வணங்கக்கூடாது. பசுக்களோடு உள்ள மற்றும் ராதையுடன் கூடிய புல்லாங்குழல் ஊதும் கிருஷ்ணன் படத்தை வீட்டில் வைத்துக் கொள்ளலாம். கர்ப்பிணி பெண்களோ அல்லது அவர் கணவரோ சிதறு தேங்காய் உடைக்கக்கூடாது. சிதம்பரத்தை தரிசித்தாலும் காசியில் இறந்தாலும் திருவாரூரில் பிறந்தாலும் திருவண்ணாமலையை நினைத்தாலும் மோட்சம் கிட்டும் என்பது ஆன்றோர் முடிவு. விநாயக பெருமானை ஒரு முறை வலம் வர வேண்டும். சிவபெருமானை மூன்று முறை வலம் வர வேண்டும். அம்பாளை நான்கு முறை வலம் வர வேண்டும். முருகப்பெருமானை மூன்று முறை சுற்றி வழிபாடு செய்தல் வேண்டும். காலையில் படுக்கையில் இருந்து கண் விழித்ததும் அவரவர் உள்ளங்கையை பார்ப்பது நற்பலன்களை தரும் என்பது சாஸ்திரம் நெறியாகும். கடலை எண்ணெயானது ஒரு குடும்பத்தில் கலகத்தை உண்டாக்கும். இந்த வகை எண்ணெயை பயன்படுத்துவதை பெருமளவு குறைத்துக் கொள்வது நல்லது. பனைமர எண்ணெய், அதாவது பாமாயில், சமையலில் கலந்து சாப்பிடுவதால் துர்தேவதைகள் நம் உடலுக்குள் புகுந்து நமது கை கால்களின் அசைவுகளை முடக்கிவிடும். நம்முடைய கர்மாவை மாற்றக்கூடிய சக்தி அன்னதானத்திற்கு உண்டு. அன்னதானம் என்பது வீடு வாசல் இல்லாத அனாதைகளுக்கு செய்வதே அன்னதானமாகும். நம் செய்யும் தொழில் மற்றும் வீடுகளில் மற்றவர்கள் விடும் பெருமூச்சு நீங்க சாம்பிராணி புகை அல்லது அறுபது வகை மூலிகை சேர்க்கையால் செய்யப்பட்ட மூலிகை புகை போடுவது மிகவும் நல்லது. மூன்றாவது கண் நம் எல்லோருக்கும் புருவ மத்தியில் இருக்கிறது, அதாவது நெற்றி சுட்டி. இது நல்ல கண் பார்வையை தரக்கூடியது. மேலும் ஒட்டியானம் துர் ஆவிகள் பெண்களின் தொப்புள் வழியாக உடலுக்குள் நுழையாமல் தடுக்கும். இதனால் பெண் குழந்தைகளுக்கு நெத்தி சூட்டி ஒட்டியானம் பயன்படுத்துவது நல்லது. பெண்கள் அணியும் மூக்குத்தி மற்றும் மோதிரம் சுவாச காற்றிலுள்ள விஷக்கலவையை நீக்கும் சக்தி உடையது. காலில் அணியும் மிஞ்சி பெண்களின் காமத்தை குறைக்கும் சக்தி உடையது.
கண்ணெரிச்சல், மலச்சிக்கலை தவிர்ப்பதற்கு தினம்தோறும் கோதுமை உணவு சாப்பிடுபவர்கள் வெண்ணெய் அல்லது நெய் சேர்த்துக் கொள்வது நல்லது. சுவாதி மற்றும் விசாக நட்சத்திரம் நாட்களில் கடகம் மற்றும் விருச்சிகம் லக்னங்களிலும் குரு உபதேசம் பெறுவதற்கு உகந்த நேரமாகும். காகம் கருப்பு துணி இருக்கும் இடத்திற்கு வருவதில்லை. நீல வெளிச்சத்திற்கு கொசுக்கள் வருவதில்லை மற்றும் தூய ஆடைகள் பக்கம் கொசுக்கள் அண்டுவதில்லை. செல்வ செழிப்பு அதிகரிக்கும் வீடுகளில் உள்ளே நுழையும் போது துர்நாற்றம் இல்லாமல் நறுமணம் நிறைந்திருக்கும். வெள்ளி மற்றும் செவ்வாய் கிழமை தோறும் வீடுகளை சுத்தம் செய்யும் வழக்கம் கொண்டவர்களிடம் செல்வம் நிலைத்து நிற்காது. வீட்டில் இருப்பவர்கள் அனைவரும் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அன்பு நிறைந்திருக்கும் இடங்களில் செல்வ செழிப்பு அதிகரிக்கும். எந்த வீட்டில் ருத்ராட்சம், அருட்பிரசாதமாக எலுமிச்சை பழம், மஞ்சள் காப்பு, குங்குமம் போன்றவைகள் வாங்கி வந்து வீட்டு பூஜை அறையில் வைக்கப்படுகிறதோ அங்கு நிம்மதியும் செல்வ செழிப்பும் நிரம்பிக் கொண்டே இருக்கும். இந்த பதிவு அனைவருக்கும் பிடித்திருக்கும் நம்புறோம். இனி அடுத்த வீடியோ என்ன வேணுங்கிறத கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. அனைவருக்கும் நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்க வளமுடன். இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.